ஐயா வணக்கம். சின்னத்துரை ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், வாழ்த்துக்கள்.
நீங்கள் மாவட்ட தலைவருங்களா விவசாய சங்கம்?
ஆமாம், தமிழக விவசாயிகள் சங்கம் கட்சி சார்பற்ற அமைப்பின் மாவட்ட தலைவர்.
சரிங்க. இப்போ திருச்சி மாவட்டத்தில் கலெக்டர் வந்து விவசாயிகளுக்கு போதிய வசதிகளை செஞ்சு கொடுக்குறாரா? ஏன்னா இவர் தானே வேளாண்மை துறைக்கு முழு பொறுப்பு.
அவர் தான் இல்லை, வேளாண்மை துறையும் தனியாகவும் இருக்குது. இவர் மாவட்ட வருவாய் அத்தனை பொறுப்புகளும் அவர்கிட்ட தான் இருக்குது. மாவட்ட அதிகாரமே அவர் கையில் தான் இருக்குது.
இவர் யார் கட்டுப்பாட்டில் இருக்காரு? மந்திரிகள் கட்டுப்பாட்டில் இருக்காரோ?
இல்லை இல்லை இல்லை, அவர் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்துக்கிட்டு விவசாயிகளை முற்றிலுமாக புறக்கணிக்கிறாருங்கிறத நான் ஆணித்தரமாக உறுதியாக பதிவு செய்கிறேன்.
ஆ ஆ இப்போ விவசாயிகளை புறக்கணிக்கிறாரா?
அதுக்கு புறக்கணிக்கிறார். அதுக்கு உதாரணத்தையும் நான் தெளிவாக சொல்கிறேன். நான் சும்மா ஏதோ பொழுதுபோக்காக ஏதோ நேரம் போகாமல் ஏதாச்சும் நீங்கள் பேட்டி கேட்குறீங்க, நான் அதுக்காக வேண்டி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ வந்து ஏற்கனவே விவசாய பணிகள் நடக்கிறது அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி,
ஆ ஆ
அதுதான் மும்முரமாக நடக்கிற காலங்கள்.
ஆ
ஆகஸ்ட்ல இருந்துங்க, ஆகஸ்ட் செப்டம்பர்லேருந்து நடக்கும்.
ஆ
அப்படி நடக்கும்போது நவம்பர் மாதம்லாம் நடவு, பயிர், பூட்டு பயிர், அந்த நேரங்களில் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. விவசாயிகளுடைய பிரச்சனைகள், உரம் போக்குவரத்து, ஏன்னா வேலையாள் பணியாள் தட்டுப்பாடு, ஏன்னா இதெல்லாம் இருக்குது. அந்த நேரங்களில் இவர் கூட்டத்தையே நடத்தலை.
ஆ.
நவம்பர் மாதம் நடத்த வேண்டிய கூட்டத்தை டிசம்பர் 6ஆம் தேதி நடத்தினார்.
இல்லை, அப்படி அவர் வந்து நடத்தாமல் இருக்கிறதுனால அவருக்கு என்ன லாபம் ஏதாவது இருக்கா? இல்லை யார் சொல்லி அந்த இப்படி பண்ணுறாரா?
இல்லை, இப்போ நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் கேளுங்க.
ஆ
நவம்பர் மாதம் நடத்த வேண்டிய கூட்டத்தை நவம்பரில் விவசாயம் மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
வேலைக்கு ஆட்கள், பணியாட்கள் கிடைக்கல. ஏன்னா நீங்கள் 100 நாள் வேலையை கொடுத்து நாங்கள் சொல்கிற 100 நாள் வேலையை நிப்பாட்டுன்னு சொல்ல நாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை.
ம்
100 நாள் வேலைக்கு தேசிய மகாத்மா காந்தி ஊரக தேசிய பணிக்கு எதிராக விவசாயிகள் எந்த விவசாயியும் இல்லை.
ம் ம்
100 நாள் பணியை நீங்கள் இன்னும் ஒரு 50 நாள் சேர்த்துக்கங்க.
ம்
எந்தெந்த பகுதியிலெல்லாம் விவசாய பணி மும்முரமாக நடக்குதோ அந்தந்த பகுதியில் தற்காலிகமாக 100 நாள் பணியை நிப்பாட்டி பண்ணுங்க. 365 நாள் இருக்குது ஒரு ஆண்டுக்கு. அந்த 365 நாளில் எப்போ வேணாலும் கொடுக்கலாம் நீங்கள் 100 நாள் பணியை.
ம் ம்
ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க. எல்லா அதிகாரியுமே மக்களை ஏமாற்றி வேலை யாரும் வாங்கலை. அந்த மக்கள் நல்லா ஒழுங்காக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, சரியாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. 100 நாள் வேலை திட்டக்காரவங்க ரொம்ப சிறப்பாக வாய்க்கால்களை தூர் எடுக்கிறது, ஆக்கிரமிப்புகளாகட்டும் எல்லா விஷயத்துலையும் அக்கறையாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாமே போலித்தனமாக கார்டை போட்டு அட்டை வராத பணியாளர்கள் மீது கார்டை போட்டு பணம் எடுக்க ஆரம்பிச்சாங்க.
ம் ம்
அப்புறம் தான் மக்கள் விழிப்புணர்வோட அதிகாரிகளை மிரட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம், வேற தனியார் தொழிற்சாலைக்கு வேலைக்கு போகிறவங்க, வேற வேலைக்கு போகிறவங்களுக்கு பஞ்சாயத்து தலைவர், அவங்களுடைய சொந்தக்காரவங்க எல்லாத்துக்குமே அட்டை போலியான அட்டை போட்டுக்கிறாங்களாமே.
ஆமாம், போலியான அட்டையை போட்டு பணத்தை கொள்ளை அடிச்சுட்டாங்க. அதெல்லாம் ஊராட்சி மன்ற உறுப்பினர்ல இருந்து, ஊராட்சி மன்ற தலைவர்கள்ல இருந்து, ஊராட்சி ஒன்றிய ஆணையர்ல இருந்து, மாவட்ட ஆட்சி தலைவர்ல இருந்து எல்லாரும் இந்த ஊழலுக்கு உடந்த.
உங்க மணிகண்டம் ஒன்றியத்தில் தான் அதிகமாக நடக்குதுங்கிறாங்க.
ஏன்னா அது ஒட்டுமொத்தமா நடந்துகிட்டு இருக்கு, நடத்தமா நடந்துகிட்டு இருக்குது. அங்க எல்லாருமே அதுல வந்து ஊழல்ல வந்து இருக்கிற மணிகண்டன் இல்லைங்க, நீங்க மாநிலம் முழுக்கமே இந்த தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு. அது ஆணித்தரமாகவே விசாரிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்டிருக்குது. மத்திய அரசாலும் கண்டிக்கப்பட்டிருக்குது, வந்து கண்டிக்கப்பட்டிருக்குது. ஆனால்
சரி, இது 4 மாசமா மாவட்ட ஆட்சியர் எந்த விதமான கூட்டமும் போடலங்கிறத நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மந்திரி இதை கண்டிக்க மாட்டாரா?
அதுதாங்க இல்லை, அவருக்கு எங்க சொத்து இருக்கோ, மந்திரிக்கு எங்கெங்க சொத்து இருக்கோ அந்த இடத்துக்கு எல்லாம் இவர் ரோடு போடுறதுக்கு, திட்டம் போடுறதுக்கு, ஏன்னா அவருக்கு வருவாய் ஈட்டுறதுக்கு இவரும் சேர்த்து கூட்டு பங்கு ஆளியா இருக்காருங்க.
இப்போ அமைச்சருடைய வருமானத்தை பெருக்கிறது தான் கலெக்டரோட வேலையா?
ஆமா, அது இவர் வருமானமும் பெருகிறதுங்க. ஏங்க இப்போ ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறான்னா அந்த திட்டத்துக்கு 100% 100 ரூபான்னாக்கா 42 ரூபாய் இவங்களுக்கு அரசியல்வாதிகள்ல இருந்து அதிகாரிகள்ல இருந்து எல்லாத்துக்கும் நாட்டில் பங்கு போயிட்டு இருக்கு. உலகறிஞ்ச உண்மையா போயிடுச்சு அது.
ஐயோ,
ஆமாம், 42% இவங்க எடுத்துக்கிறாங்க. அது இல்லாமல் லோக்கலில் வேலை செய்யும்போது அங்கங்கே இருக்க சில அரசியல்வாதி பேட்டி மடிச்சு கட்டிக்கிட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னா அங்கே விரட்டி ஒப்பந்ததாரர்களை எவனும் வாழ விடுறது.
நீங்க வந்து இப்போ நீங்க பேசுறது வந்து நம்ம யூடியூப் சேனல்ல வருதுங்க, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. நீங்க கலெக்டர் மேலேயே குறை சொல்றீங்களே.
ஐயா வரட்டுங்க, வரட்டுங்களா? அப்புறம் கலெக்டர் தான் நவம்பர் மாதம் நடத்த வேண்டிய கூட்டத்தை அவர் டிசம்பர் மாதம் நடத்தினாரு. டிசம்பர் மாதம் நடத்த வேண்டிய கூட்டத்தை நடத்தவே இல்லை. ஜனவரி மாதம் நடத்த வேண்டிய கூட்டத்தை நடத்தல. ஆனால் வார வாரம் நடத்த வேண்டிய திங்கள் தின மக்கள் குறை தீர்ப்பு நாள் கூட்டத்தை மட்டும் நடத்தினாருங்கிறத நான் ஆணித்தரமாக பண்றேன். அப்ப மக்கள் குறை தீர்ப்பு நாள் கூட்டத்தை நடத்தினவர் விவசாய சங்க கூட்டத்தை ஏன் நடத்தல? விவசாயிகள் குறை தீர்ப்பு நாள் கூட்டத்தை எந்த அதிகாரியை வச்சு வேணாலும் நடத்தியா? டிஆர்ஓ, மாவட்ட வருவாய் அலுவலர் இருக்காங்க, மாவட்ட உதவி அலுவலர் இருக்காங்க, வேளாண்மைத்துறை இயக்குநர்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு நடத்திட்டு போவேன். உனக்கு வேலை
இப்ப தமிழ்நாட்டில் போலி விதைகள், போலி உரங்கள் வந்து வருதுங்கிறாங்களா, அது எப்படிங்க? அது மாதிரி வருதுங்களா?
இல்லைங்க. அது வந்து வேளாண்மைத்துறை அதிகாரிகளே அதுக்கு உடந்தையா இருக்காங்க. நான் பல முறை மனுவாகவே கொடுத்துருக்கேன். நீங்கள் விதை உரங்க உரக்கடைகள், விதை கம்பெனிகள் இதெல்லாம் வாங்கிட்டு விவசாயி போட்டு விட்டு ஒரு மாசத்துல கூட்டு வருது, 2 மாசத்துல ஓடுறான். அவனுக்கு அனுமதி கொடுக்கறது யாரும்? இந்த விதை சான்று வழங்குற இந்த அதிகாரிகளும் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் எல்லாரும் தானே இருந்து பண்றாங்க.
விதை சரியா இருக்கா இல்லையா, உண்மைத்தன்மையா இருக்கான்னு ஆய்வு பண்றதுக்கு அதிகாரி போகணுமே, போறாங்களா?
ஆய்வு பண்றதுக்கு தானே எங்க வரி காசுல கூலியை வாங்கிக்கிட்டு இந்த வேளாண்மை துறை அதிகாரிகள், இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வேளாண் கூலி வாங்கிட்டு இருக்காங்க மக்கள் வரி பணத்துல. உங்க ஒன்றும் சமூக சேவை செய்யல.
ஆ.
கலெக்டரோ வேளாண்மை துறை அதிகாரிகளோ பொதுப்பணித்துறை அதிகாரிகளோ எந்த அதிகாரி மந்திரி உள்பட எங்க வரிக்காசுல கூலியை வாங்கிட்டு தான் வேலை செய்யறாங்க.
knneru Anbil Mahesh உள்பட, KN Nehru Anbil Mahesh உள்பட யாருங்க சமூக சேவை செய்யலைங்கிறீங்க?
வரி காசுல கூலி வாங்கிட்டு செய்யறாங்க. சமூக சேவைனா இப்ப நான்லாம் ஒரு பேப்பரை எடுத்துக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு காப்பியை போட்டுக்கிட்டு அங்கே கொண்டு கொடுத்துக்கிட்டு எங்கள் பொழப்பை கெடுத்துக்கிட்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் தான் சமூக சேவை, பொதுமக்களுடைய பிரச்சனையா.
ஆ.
இவங்க யாரும் சமூக சேவை செய்யல. எங்கெங்க அவங்களுக்கு சொத்து வாங்கி போடணும். அதாவது மன்னர்கள் ஆட்சியை ஒழிச்சாங்க, மன்னர்கள் மானியத்தை ஒழிச்சாங்க.
ஆ.
ஆனா மன்னர்களை விட ஒவ்வொரு மந்திரியும் அதிகமா சொத்தை வாங்கி இங்கே இல்லை, மாவட்டம் விட்டு மாவட்டம், மாநிலம் விட்டு மாநிலம், நாடு விட்டு நாடு சொத்தை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனையை எவனும் தீர்க்கல. அதை டெல்லி மந்திரியா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மந்திரியா இருந்தாலும் போலித்தனமா நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனைகள் எங்கேயும் தீரல. போடுற திட்டத்திலிருந்து நாட்டை கொள்ளையடிச்சிட்டு போறான். ஏன்னா எல்லாத்துலயும் போலித்தனமான வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஊழலுக்கு துணை போறதுனால தான், ஊழலில் மாட்டியிருக்கிறனால தான் மத்திய அரசுக்கிட்ட உரிமையை கேட்டு பெறதில்ல சும்மா மக்களை தட்டி விட்டு தூண்டி விட்டுருக்காங்க. மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு எல்லா பேருமே சிபிஎஸ்சி அந்த மத்திய அரசுடைய திட்ட கல்வி நிறுவனங்கள் நிறைய தமிழ்நாட்டில் இருக்குது. அதை நடத்துகிறவன் பூரா ஆளுங்கட்சிக்காரன், எதிர்கட்சியெல்லாம் கட்சிக்காரன் தான் நடத்திட்டு இருக்கான். அங்கே வந்து தமிழ் மொழி வந்து இது வரைக்கும் தாய் தமிழ் மொழியில பாடம் கற்பிக்க ஒரு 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 பீரியட் ஒரு அந்த நிலைப்பாடை உத்தரவு போட்டு உங்களால் நடத்த முடியல. மக்களை தூண்டிவிட்டு மும்மொழி கொள்கைக்கு எதிராக நீங்கள் போராடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. மும்மொழி கொள்கைக்கு எதிராக போராடுறத நாங்களும் வரவேற்கிறோம். மக்கள் கருத்தை கேளு, மக்கள் என்ன ஏற்றுக்கிறாங்க? பெற்றோர் ஆசிரியர் கழகம், அண்ணா கல்வி இது நிறுவன தலைவர்கள் தமிழில் வேணும், தமிழில் கல்வி வேணும், தமிழில் விஞ்ஞானபூர்வமாக
ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் கட்டாய பாடமாக்காம, கட்டாயமா ஒரு பாடம் கட்டாய பாடமாக்காம இருக்காங்களே, அது எந்த ஆட்சி வந்தாலும் அப்படித்தான் நடக்குது.
அது அயோக்கியத்தனங்கிறேன். போலி ஏமாற்று வேலை, மக்களை ஏமாற்றுகிற பித்தலாட்டத்தனமான வேலை பண்ணிவிட்டு இப்ப நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கங்க, பதிவு பண்ணிக்கங்க. இந்தி மொழியை படிக்காத, சமஸ்கிருதத்தை படிக்காதன்னா அட முட்டாள்களே, ஒவ்வொரு கோயில்லையும் அர்ச்சனை பண்ற நீ அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகலான்னு சொல்லிட்டு நீ அதை கொண்டு போய் போட்டு நீ பண்ணியிருக்கியா? ஒவ்வொரு கோயில்லையும் இன்றைக்கு வரைக்கும் சமஸ்கிருத மொழியில தானே அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆமா.
ஒவ்வொரு கோயில்லையும் கும்பாபிஷேகம், நன்னீராட்டு விழா, கலச பூசை, யாக வேலி அத்தனையும் முட்டாள்களே. நீங்க சமஸ்கிருதத்தில் நடத்திக்கிட்டு மக்களை ஏன் தட்டி விட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல வரேன். உன்னுடைய மொழி பற்று, உன்னுடைய தமிழ் பற்று, நீ என்ன திராவிட கலாச்சாரம் திராவிட கலாச்சாரம்னு சொல்ல ஏமாத்திட்டு இருக்க. ஏன்னா நீ மக்களை ஏமாத்துறதை விட்டு விட்டு அடித்தட்டு மக்களை தாய் தமிழை காப்பாற்றணும்னா நீ வந்து கோயில்ல முதல்ல அர்ச்சகர் பூரா நீ வந்து தமிழ்ல பண்ணணும் நிரந்தரமாக. நான் சொல்றது பொழுது சமஸ்கிருதத்துல நிரந்தரமா பண்ணிட்டு இருக்கல, அதை தடுத்துட்டு தமிழ்ல நிரந்தரமா அர்ச்சனை பண்ண. சமஸ்கிருதத்துல யாரு கேட்கிறானோ அவனுக்கு சமஸ்கிருதத்துல பண்ண. நான் சொல்றதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, நான் என்ன பேசுறதுங்கிறத.
ஆ.
நீ தமிழ்நாட்டுல நிரந்தரமா தமிழ்ல அர்ச்சனை பண்ண சொல்லு எல்லா கோயில்லையும்.
ஆமாம்.
எவன் சமஸ்கிருதத்துல பண்ணணும்னு கேட்கிறானோ அவனுக்கு நான் எதிரியாக இல்லை, தமிழக மக்கள் யாரும் எதிரியாக இல்லை, போலி வேஷம் யாரும் போடாதீங்க. ஏன்னா நீ சமஸ்கிருதத்துல மொழி பெய்த சமஸ்கிருத மொழியில அர்ச்சனை பண்ணணும்னு எவன் கேட்கிறானோ அவனுக்கு சமஸ்கிருத மொழியில நீ பண்ணி கொடு. ஆனால் தமிழகம் எங்கும் தமிழ் மொழியில நீ அர்ச்சனையை நடத்து, யாக வேள்வியை நடத்து, கும்பாபிஷேகத்தை நடத்து. அதை விட்டு விட்டு இங்க மக்களை தூண்டி விட்டு இதுக்காக வேண்டி குரல் கொடுக்குறவங்க எல்லாம் மக்களை தூண்டி விட்டுருவாங்க. மக்கள் என்ன நினைக்கிறான், இதுக்கு நம்ம குரல் கொடுத்தா ஓ நம்ம ஊர்ல நடக்கிற ஒரு நல்ல விழாவை, ஒரு தேர் திருவிழாவில் இது மாதிரி வந்து தமிழ் பற்றாளர்கள்ங்கிற பேரில் வந்து இவங்க வந்து தகராறு பண்ண வந்து இந்த திருவிழாவை நடத்திடுவாங்க, திருவிழாவை நிறுத்திடுவாங்க, கும்பாபிஷேகத்தை நிறுத்திடுவாங்கங்கிற அந்த தவறான எண்ணத்தை இந்த தமிழ்நாடு அரசு இன்னைக்கு விதைத்து கொண்டிருக்கிறது. அறநிலையத்துறையா இருக்கட்டும்,
சரி, இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக வந்து எந்த இதுலையும் குரல் கொடுக்கலையே, என்ன காரணம்?
எல்லாருமே வந்து இந்த தவறுக்கு எல்லாருமே உடந்தையா இருக்கான். இப்ப இந்த கட்சிக்காரன் அந்த திராவிடம்னு சொல்றவனை பூரா காலி பண்ணிட்டு
ம்.
இனிமே மக்கள் விழிப்புணர்வோட மூன்றாவது ஒரு அணியை கொண்டு வரவில்லை என்றால் இந்த திராவிட பாரம்பரியம்ங்கிறது தமிழ மக்களை கொள்ளையடித்து சொத்து சேர்க்கின்ற ஒரு பாரம்பரியமா ஆயிடுச்சுங்க. தமிழக மக்களுடைய உழைப்பை
ஆமாப்பா, இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க. இப்போ திருச்சியில் உள்ள கலெக்டர் வந்து கே.N.நேருவுக்கு சொத்து சேர்க்கறதுக்கு தான் முயற்சிக்கிறாரு, உழைக்கிறாரு அப்படிங்கிறீங்களே.
அவருக்கு அவர் பேலன்ஸ் பண்ணி போகணும்னு நினைக்கிறாரு. மகேஷுக்கும் மகேஷ் பொய்யாமொழிக்கும் நேருக்கும் அவங்க உங்களுடைய சொத்துக்கு எங்கெங்க இருக்கு
இல்லை, ஒரு கலெக்டர் வந்து சுதந்திரமா செயல்படணுங்க. ரெண்டு அமைச்சருக்கு வந்து அவங்க சொல்ற பேச்சு நான் கேட்டு நடப்பேன்னா, அப்போ மாவட்ட ஆட்சியர்னா முன்னாடியெல்லாம் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி கலெக்டர் ஒரு ஊருக்கு வந்தா ஐயோ சாமி வந்துருச்சு நமக்கு நல்லது பண்ண போகுதுன்னு நினைப்பாங்க.
சொல்லுவாங்க.
அப்போ கலெக்டர்லாம் அப்படி இருக்காங்க. கலெக்டருக்கு ஏன் மந்திரிக்கு அடிமையாக இருக்க வேண்டிய, அவங்களுக்கு வேலை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ஏன்னா அவங்க அடுத்த வாக்கு வங்கி இவங்க சேகரிச்சு விடுவாங்க. இவருக்கு வர வேண்டிய கமிஷன் அந்த திட்டம் போடுறதுல இருந்து இவருக்கு வர வேண்டிய கணிசமான ஊழல் தொகை வந்து சேர்ந்துருது இல்லையா? திட்ட கமிஷன் திட்டத்துல போடுற கமிஷன்
யாருக்கு? இப்போ நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மூலியமா, அன்பில் மகேஷ் பொய்யா மூலியமா கலெக்டருக்கு கமிஷன் வருதா?
அது எங்க ஒரு திட்டம்னு போடுறீங்க, ஒரு 100 ரூபாய்க்கு போடுற திட்டத்துல 42 பைசா எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துருதுங்க, ஆட்டோமேட்டிக்கா போய் சேர்ந்துருதுங்க.
அது உலகறிஞ்ச உண்மைங்க. அதுல வருது. அது இல்லாம இவங்க குறுக்குச்சால் ஓட்டி திட்டமிடுறது இருக்குது. நான் நிரூபிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். இல்லை நீ நான் என் மேல அவதூறு வழக்கு போடு, அவதூறு வழக்கு போடு.
இப்போ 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 இருக்கிறாங்களா இணை இயக்குனர் வசந்தாவா, அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு வேளாண்மை துறையில?
இப்பதான் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட இந்த கூட்டத்தில் தான் நான் எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வந்தேன். நீங்க விவசாய கூட்டத்தில் நடத்தல, இந்த கூட்டத்தில் கலந்து என்ன இருக்கு, விவசாய பணி நடக்கும்போது 3 மாசமா விவசாய கூட்டத்தை நடத்தாத இந்த மாவட்ட ஆட்சியரை, வேளாண்மை துறையை, அனைத்து துறை அதிகாரிகளையும் கண்டிச்சு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து நான் வெளியேறி வந்தேன். ஒத்தையா தான் வந்தேன். நான் சும்மா இந்த வெற்றி பந்தா காட்டிக்கிட்டு ஆள் அடியாள் வச்சுக்கிட்டு ஒரு கும்பல் கூட்டிக்கிட்டு பண்றல. நாம எனக்கு கும்பல் தேவையில்லை, கும்பல் தேவை. நான் காந்திய வழியில, காமராஜர் வழியில, ஐயா கக்கன் ஐயா வழியில ஏன்னா வந்தவன் ஐயா புலவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு
இப்போ திருச்சியில் இருக்கக்கூடிய வேளாண்மை இணை இயக்குனருக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய உதவி இயக்குனருக்கு வந்து முறையாக கள ஆய்வுக்கு போறது இல்லைங்கிறாங்க.
அவங்களுக்கு என்னங்க ஏசியில உட்காந்துக்கிட்டு கையெழுத்து. விவசாயிக்கு எந்தெந்த பகுதியில் என்னென்ன நடக்குதுங்கிறது எவனுக்காச்சும் தெரியுமான்னு கேளுங்க, யாருக்காச்சும் தெரியுமான்னு கேளுங்க. சும்மா இங்க இருக்க கொடுக்குறவங்க அறிக்கை போய் பார்க்கணும்ல. நீ என்ன சும்மா வேலை செய்யலையா? உனக்கு ஏசி பங்களாவில இருந்து காருல இருந்து எல்லாம் கொடுத்தா காரை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஒன்றியமா வந்து என்ன நடக்குது விவசாயிகளுடைய பிரச்சனை.
இல்லை, உதவி இயக்குனர்லாம் கள ஆய்வுக்கு போறேன்னு சொல்லி ஒரு பொய் கணக்கு எழுதுறதா சொல்றாங்க.
ஏங்க நீதிமன்றம் போடுற உத்தரவையே எந்த அதிகாரியுமே, அது எந்த துறை அதிகாரியுமே நடத்துல இது வரைக்கும் 700 நீதிமன்ற அவமதி பொதுநல வழக்குகளை தீர்வு சொன்னார்ல.
அதுலயும் ஒவ்வொரு உதவி இயக்குனருக்கும் ஒரு ஜீப்பு கொடுக்குறாங்க அரசாங்கம். ஆனால் அவங்க அந்த ஜீப்பில் போறதில்ல, தனியார் வாகனத்தை எடுத்துட்டு போயிட்டு அதுக்கு ஒரு பொய் கணக்கு போட்டு அதுலேயும் பணம் திங்கிறாங்களாம்.
எல்லாத்துலயுமே எந்த டாஸ்மார்க் மேலாளரை புதுக்கோட்டை கிட்ட இப்ப 2 நாளைக்கு முன்னாடி பிடிச்சாங்களா, அவர் 3.75 லட்ச ரூபா அவர் வண்டியில இருந்துச்சு, கணக்கில் இல்லாத பணம்னா என்ன இருக்குது எல்லாமே. மக்களை இவர் சொல்றாரு முதல்வர் ஒவ்வொரு தொலைக்காட்சியையும் அனைத்து தொலைக்காட்சியையும் திறந்தா, பத்திரிகைகளை திறந்தா, மக்களே உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், போதையின் பாதையில் சென்று விடாதீர்கள், உங்கள் எதிர்காலம் பாழாக போய்விடும். அட முட்டாளே, உனக்கு ஓட்டு போட்டோம் 2019 பாராளுமன்ற தேர்தல், 2020 உள்ளாட்சி தேர்தலில், 2021 சட்டப்பேரவை தேர்தலில், இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் கள போராளியா நின்று ஓட்டு போட்டுட்டு நீ சாராய கடையை நீ ஏற்கனவே சொல்லியிருக்க தேர்தலில், கலந்த தேர்தலில் ஆண்டுக்கு 500 மதுக்கடையை மூடுவோன்னு நேரம் 2500 மதுக்கடையை பூட்டுறதுக்கு போல நீ விபச்சார விடுதியோட சூதாட்ட கலப்போட சாராய விற்பனை கூடங்களை திறந்துக்கிட்டு உன் கட்சிக்காரனுக்கு கூட்டு பண்ணிட்டு
ஆமாம், அது வந்து அதிக அளவுக்கு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயங்க ஐயா, இப்போ அந்த என்ஓசியில் போடுறாங்கல்ல, நிலம் வந்து விவசாயத்திற்கு உகந்தது உகந்தது அல்லன்னு, அதில் வந்து ஒரு வருஷம் விவசாயம் பண்ணிட்டு இருந்த நிலத்தை அப்படியே வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு மாத்துறாங்களா?
15 ஆண்டுகளாக
அது எப்படி? எத்தனை வருஷம் அது வந்து என்ஓசிக்கு வந்து எத்தனை வருஷம் விவசாயம் பண்ணியிருக்கணும்? விவசாயம் பண்ணாமல் எத்தனை வருஷம் இருந்திருக்கணும்?
அது அந்த மந்திரியை கேளுங்க, இந்த மந்திரிகளை கேளுங்க, இந்த மந்திரிகளை கேளுங்க.
ஆ
கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க ஜனநாயக தூணும்.
ஆ
ஏன்னா நீங்க விவசாயிகளை கேட்கறத விட,
மந்திரிகளுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியுமா? ஒரு விவசாய நிலம் வந்து விவசாயம் பண்ணாம ஒரு 8 வருஷமா 12 வருஷமா விவசாயம் இல்லாம இருந்தா தான் அந்த இடத்துல கல்லூரி அமைக்கணும்.
ஏன்னா அவர் எல்லாருமே நான் விவசாயி தான், எல்லாரும் நானும் விவசாயி தான், நானும் விவசாயி தான்பாங்க. இப்ப வந்து இந்த திட்ட அறிக்கை, வேளாண்மை திட்ட அறிக்கை
நேரு தான் வாரத்தில் 3 நாள் வயலுக்கு போறாரு, தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சுறாரு, எல்லாம் பார்க்குறாரு. அவர் ஒரு விவசாயிங்கிறாரு.
நல்லா பண்ணுவார், நல்லா பண்ணுவாருங்க, நல்லா பண்ணுவார். அவர் உண்மையிலேயே ஆடு மாடெல்லாம் அவுத்து கட்டுவார், விவசாயத்துக்கு போவார். அதெல்லாம் உண்மையான விஷயம். நான் சும்மா மற்றவங்க மாதிரி கோவப்பட்டு எதையாச்சும் பேசிட்டு இருக்க மாட்டேன்.
அதெல்லாம் பண்ணுவார். ஆனால் விவசாயிகளுக்கு
அதெல்லாம் ஆனால் விவசாயியோட பிரச்சனையை எடுத்து அரசு, மத்திய மாநில அரசு கவனத்துக்கு கொண்டுட்டு போக மாட்டார். ஏன்னா இந்த 100 நாள் வேலை பணி திட்டத்தை நாங்கள் வேலையை நிப்பாட்டுன்னே சொல்லல. முதல்ல அதை முட்டாள்தனமா எல்லா அதிகாரிகளும்
இல்லைங்க, இவங்க அமைச்சர்களுக்கெல்லாம் வானளாவிய அதிகாரம் படைத்த பதவியில் இருக்க அமைச்சர்களுக்கு எவ்வளவுதான் சொத்து தேவைப்படும்? நான் இந்த அமைச்சர் இல்லை, எல்லா அமைச்சருமே
<laughs> ஏன்னா எல்லாருமே போகும்பொழுது கையில் எவனும் பிடிச்சிக்கிட்டு போகல.
ஒன்றும் இல்லை, ஒரு மயிரும் கொண்டு போக முடியாது.
மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர்ல இருந்து அன்பு சகோதரி ஜெயலலிதா சேர்த்தாங்க, சொத்தை சேர்த்தாங்க, சொத்து குவிப்பு வழக்கில் மாட்டினாங்க. நண்பன் படைத்த பண்டம் நாய் பாதி பேய் பாதின்னு அந்த சொத்தை இப்போ பாருங்க அப்படி அப்படியே எல்லாம் கொண்டுட்டு வந்து அரசுக்கிட்ட, தமிழ்நாடு அரசுக்கிட்ட ஒப்படைன்னு சொல்லிட்டான்.
ஆனால் இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீங்களாம் ஒரு விவசாய சங்கத்தில் ஒரு சமூக ஆர்வலராக இருந்துக்கிட்டு இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு எதிர்கட்சியாக இருக்கிற ஒரு அதிமுக அப்படியே ஒன்றுமே இல்லாமல் இருக்கு. நீ இவ்வளோ பிரச்சனை சொல்கிறீங்கல்ல, ஒரு பிரச்சனையை பற்றியும் அதிமுக சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதான் வேதனையாக இருக்குது.
அவரும் ஊழல்ல சம்பாரிச்சு சொத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காரு
யாரு?
எல்லாருமே. இப்ப வந்துங்க விசுவாசம் விசுவாசங்கிறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஊழலுக்கு எதிராக தான் வெளியில வந்தார், கலைஞரை விட்டு.
ஆமாம்.
அவர் அகில இந்திய அதிமுகவை ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் அந்த இயக்கத்தை அந்த அம்மா அன்பு சகோதரி புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் நிலைநிறுத்தி கொண்டாந்தாங்க. எல்லாம் நாங்கள் வந்து புரட்சி தலைவரின் விசுவாசி, ஜெயலலிதாவின் விசுவாசின்ட்டு அவன்
அந்த எம்ஜிஆர் கொண்டு வந்த சட்ட விதிகளையே மாற்றி விட்டாரு
சொத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு அவன் ஒரு கோஷ்டியை வச்சுக்கிட்டு நான் பெரியவன் நீ பெரியவன்னா எம்ஜிஆருடைய ஆத்மா சாந்தி அடையவும் புரட்சி தலைவியோட ஆத்மா சாந்தி அடையவும் எவனும் விட்டு கொடுத்து போக தயாரல்ல. கெத்தா நாட்டை கொள்ளையடித்து சொத்துக்களை சேர்த்து வச்சுக்கிட்டு நாம ஒரு கோஷ்டியை வச்சுக்கிட்டு பண்ணணும். கோஷ்டி கோஷ்டியா பிரிஞ்சுக்கிட்டு இருக்கான். எடப்பாடி கோஷ்டி, சசிகலா கோஷ்டி,
ஓபிஎஸ்.
பன்னீர்செல்வம் கோஷ்டி.
ஆமாம்
இப்போ பத்தாவதுக்கு இப்போ செங்கோட்டையன் வெளியில வந்திருக்காரு. ஏற்கனவே அங்கே ஒரு பழனிசாமின்னு ஐயா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் ஒரு தனி கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு பழனிசாமி.
ஆமாம், கேசி பழனிசாமி
இவர் தினகரன் ஒரு கோஷ்டி. யாருமே எம்ஜிஆர் விசுவாசி அல்ல.
ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு தூணா எதிராக இருந்து இந்த நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டிய அதிமுக அப்படி ஆயிடுச்சு பாருங்க.
அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனையை ஒரு பயலும் தொடர.
அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனைகள் இன்னைக்கு தேவைகள் என்ன, நியாயமான பிரச்சனைகள் என்னன்னு தொட்டு போராடுனால மக்களை அவங்க தேடி மக்கள் அவங்கள தேடி போவாங்க.
ஆமா,
அவங்க தொண்டர்களே அவன் ஸ்தம்பிச்சு போயிருக்கான். என்னடா இவன் ஒரு கோஷ்டி அவங்க ஒரு கோஷ்டி இருக்கான், தவிர்க்க முடியாம அவன் சுணங்கி போய் கிடக்குறான். நான் யதார்த்தத்தை பேசிட்டு இருக்கேன்.
இது வந்து பாஜகவுக்கு சாதகமா போயிருது.
நான் இதை வந்து அவன் மத்தியில இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் மிரட்டி ஐடி அது என்னென்னமோ சொல்றாங்க. அந்த உளவுத்துறையை போட்டு
ஆமா, ஈடி ரைடு ஓடி ரைடுன்னு போட்டு அள்ளி குமிச்சிடுறாங்க.
நான் கிராமத்து விவசாயி விளங்க மாட்டேங்குது, போட்டு ரைடு பண்ணி அவன் துண்டை காணான் துணியை காணான்னு இருக்கான். அதே ஆளுங்கட்சிக்காரனும் திறமையா பேசுறான். இவர் துணை முதல்வர் போடுறதுக்கு தன்னுடைய பையனை தமிழக துணை முதல்வராக்கிறதுக்கு ஐயா மோடி ஐயாவோட போய் கருத்தை பதிவு பண்ணிட்டு அவருடைய அனுமதியை பெற்றுக்கிட்டு வந்து தான் இவர் அறிவிச்சார். இவர் ஒருவர் பெரிய வீரம் மாதிரி சூரம் மாதிரி பேசி இங்கே மக்களை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காரு. மு க ஸ்டாலின்.
மக்களை தோண்டி விட்டுட்டு இருக்காரு. எல்லா அமைச்சர்களும் வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களை வந்து தன்னுடைய வேலையாள் மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, சரி, கட்டுப்பாட்டில் இவங்க மந்திரிக்கு காருக்கு கதவை திறந்து விட்டு விட்டுருக்காங்களே. மக்களுடைய பிரச்சனையை ஒரு ஒண்ணு வேணாங்கய்யா. மணப்பாறையில ஒரு மணல் குன்றை காணவில்லை. எடத்தலாம்பட்டிங்கிற இடத்துல மணல் குன்றை டிசம்பர் 1ஆம் தேதி தினமலர் பத்திரிகையில படத்தோட ஒரு குன்றை 70 அடி உயரம் உள்ள மணல் குன்று காணவில்லை, 45 ஏக்கர் பரப்புலன்னு செய்தி போட்டிருந்தாங்க. டிசம்பர் 1 2024 டிசம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பத்திரிகை. அந்த பத்திரிகை செய்தியை பார்த்து 2ஆம் தேதி மக்கள் குறை தீர்ப்பு நாள்ல அந்த படத்தோட நான் போய் புகார் மனு கொடுத்துருக்கேன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில்.
ம்
இதுவரைக்கும் எந்த விசாரணை இல்லையே, குற்றவாளிகள் தண்டிக்கப்படல.
ம்
கலெக்டர் பக்கத்தில் உடந்தையா இருக்காரு, ஊழலுக்கு உடந்தையா இருக்காருங்கிறது தானே அர்த்தம்.
ஆமா
அப்புறம் நான் இதை தான் சொல்றேன். அப்புறம் 6ஆம் தேதி விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் நடக்குது. நவம்பர் நடத்த வேண்டியது டிசம்பர் 6ஆம் தேதி. அன்னைக்கு விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் இந்த மனுவை பதிவு பண்ணியிருக்கோம். இந்த பத்திரிகைகளை வந்த செய்தியை சொல்றோம். ஒன்றும் நான் சொல்றது தவறுனா பத்திரிகை மேலே நீ நடவடிக்கை எடுக்கணும்ல, பொய்யான தகவலை போட்டிருக்கீங்கன்னு தினமலர் மேலே நீ நடவடிக்கை எடுக்கணும்ல.
ஆமா,
யோக்கியமான மாவட்ட ஆட்சித்தலைவர், யோக்கியமான சுரங்கத்துறை கனிம வளத்துறை அதிகாரிகள், யோக்கியமான உளவுத்துறை காவல்துறை அதிகாரிகள், யோக்கியமான வருவாய்த்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் இந்த தினமலர் பத்திரிகை மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். நான் புகார் மனு கொடுத்துருக்கேன், என் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல.
எடுத்திருக்கணும். ஆமா
பொய்யான தகவல்களை நீங்க பதிவு பண்றீங்க. அடுத்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் டிசம்பர் அந்த 10ஆம் தேதி நடக்குது. அதுலேயும் இந்த மனுவை கொடுத்து பதிவு பண்ணோம். இது வரைக்கும் எதுவும் இல்லை, நடக்கல. இவங்க விவசாய குறை தீர்ப்பு நாள் கூட்டங்களை நடத்தாமே இல்லை, இந்த நடத்தவே இல்லை. இந்த பிரச்சனைகளை எடுத்து சொல்ல முடியாம தான் நாங்கள் ஆட்ட மாட்டாத நாய் சங்கிலியை பிடிச்சி ஆட்டுற மாதிரி இந்த மாதிரி ஒரு பேப்பர்களை கொடுத்து விட்டு நாங்கள் ஒதுங்கி வரோம். இந்த ஜனநாயக தூங்குற பத்திரிகை ஊடகத்துறையினர் கூட இந்த மாதிரி பிரச்சனைகளை தட்டி எழுப்பி வெளியே கொண்டாடாத காரணத்தினால்தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மணல் கொள்ளையை பற்றி செய்தி கொடுத்த அந்த ஜவஹர் அலிங்கிற சமூக ஆர்வலர் கனிம வள கொள்ளைக்கு எதிராக குரல் கொடுத்த அந்த சமூக ஆர்வலர் லாரி ஏற்றி கொலை செய்யப்படுகிறார் மணல் கொள்ளையர்களால்.
இது கனிம வள கொள்ளை, கனிம வள கொள்ளை.
அதற்கு மாவட்ட நிர்வாகத்தில் இருக்க அத்தனை அதிகாரிகளையும் எவன் அந்த துறை அதிகாரி அவங்க பணி நீக்கம் செய்யணும் இல்லையா?
ம்.
அதே அந்த நடப்பு தான் இங்க மணப்பாறையில் நடந்தது.
இல்லை, காவல்துறை அதிகாரியை வந்து பணி நீக்கம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வருவாய்த்துறை அதிகாரியை வந்து பணி மாற்றம் பண்ணியிருக்காங்க.
அவர் சட்டத்தை ஒழுங்கா பாதுகாக்கிறது தாங்க காவல்துறை அதிகாரி.
சட்டம் இப்போ வருவாய்த்துறைக்கு ஒரு சட்டம், காவல்துறைக்கு ஒரு சட்டமா? காவல்துறை அதிகாரியை பணி நீக்கம், வருவாய்த்துறை அதிகாரி வந்து பணி மாற்றம்.
காவல்துறை அதிகாரிகள் காவல்துறை
இது என்ன சட்டம் அது?
நிர்வாகத்தை யார் வச்சிருக்காங்க? வருவாய்த்துறையும் உள்ளாட்சித்துறையும் கனிம வளத்துறையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு துறையும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துறையும் பணத்தை ஏப்பம் விட்டுக்கிட்டு வரிக்காசை வாங்கிட்டு ஏகாந்தமாக கிண்டலாக கேலியாக பதில் போட்டுக்கிட்டு ஏன்னா இருக்கான். ஏங்க பேப்பர்ல செய்தி வந்துருச்சு, அதை எடுத்து மனுவா கொடுத்துருக்கோம். லெட்டர் பேடு என்னுடைய பெயரை போட்டு அச்சடிச்சு செல் நம்பரோட கொடுத்துருக்கோம். மனு இணையதளத்தில் பதிவுப்படுகிறது, 30 நாள் நடவடிக்கை எடுக்க போறோம். எங்க கைபேசிக்கு செய்தி வருது. ஒரு இடத்துலையும் 30 நாள்ல எந்த நடவடிக்கை எடுத்து பொது சொத்துக்களை காப்பாற்றிருக்கா? காப்பாற்ற தவறிய பொது சொத்துக்கள் பூரா சூறையாடப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஆளுங்கட்சிக்காரர்கள் எதிர்கட்சிக்காரர்கள் உடந்தையா இருக்கிறார்கள். ஆமா,
பாப்போங்க ஐயா. ஐயாப்பா, நம்ம செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். பல்வேறு கருத்துக்களை சொல்றீங்க சின்னத்துறை ஐயா. நீங்கள் பல்வேறு போராட்டங்களில் பல்வேறு காலகட்டங்களில் நீங்கள் ஈடுபட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக வேண்டி, விவசாயிகளுக்காக வேண்டி, பாதிக்கப்பட்ட சமூக ஆர்வலர்களுக்காண்டி தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு வர்றீங்க. இந்த செய்தியை நம்ம வெளியிடுவோம். தமிழக அரசு கவனத்தில் எடுத்துக்கணும். திருச்சியில் இருக்கக்கூடிய மந்திரி, திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்லாம் கவனத்தில் எடுத்துக்குவாங்களான்னு பார்ப்போம். அடுத்த ஒரு செய்தி.
இது வந்து இந்த வார்த்தை என்னதுன்னா, இது மாப்பா சின்னத்துறையோட தனி கருத்தல்ல. அடுத்து வரும் தலைமுறையினரின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும். இந்த சொத்து வச்சிருக்கவன் பூரா அவன் பிள்ளைகளுக்கு நீ ரூபா நோட்டையும் தங்க கட்டியும் சாப்பிட முடியாது. நீ தண்ணீரையும் உணவையும் இயற்கை வளங்களையும் பாதுகாத்தா தான் உன் பிள்ளைகளே நாட்டை கொள்ளையடிச்சு சொத்து சேர்த்து வச்சிருக்கேன். உன் பிள்ளைகள்லாம் சிறப்பா வாழணும்னா இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும், அஞ்சு பஞ்ச பூதங்களை பாதுகாக்க வேண்டும். அதை அழித்து விட்டால் நீங்க ஒரு காலமும் வல்லரசாக ஆக முடியாது, நல்லரசாக ஆக முடியாது. உங்க குடும்பம் மட்டும் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தோடு தான் இந்த மாதிரி விஷயங்களை துணிச்சலாக பதிவிடுகிறேன். வாழ்க்கையில ஒரு நாளைக்கு சாவு, அதை எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் என்கிறதை திருச்சிராப்பள்ளி மாவட்ட தமிழக விவசாயிகள் சங்கம் கட்சி சார்பற்ற அமைப்பின் மாவட்ட தலைவராகிய மாப்பா சின்னத்துரை ஆகிய நான் பதிவு செய்கின்றேன். வணக்கம், நன்றி.
நன்றி, வணக்கங்க ஐயா. நன்றி, வணக்கங்க ஐயா. நன்றி, வணக்கம்.